அபிஷேகம் என்பது கும்பாபிஷேகம், அதாவது கடவுளின் உருவ சிலைகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நாளில் ஆண்டுதோறும் நாம் விழா எடுத்து கொண்டாடுவது தான் வருடாபிஷேகம். சுருக்கமாக சொன்னால், நமக்கு எப்படி வருடா வருடம் பிறந்த நாள் வருகிறதோ அதுபோல் அந்த கடவுளுக்கு நாம் விழா எடுத்து வருடா வருடம் கொண்டாடுவது தான் வருடாபிஷேகம். கோவில்களிலும் வீடுகளிலும் வச்சுருக்கோம் சுவாமி சிலை கல்லாலோ இல்லை உலோகத்தால் ஆனதாக இருந்தாலும் அதில் இருக்க தெய்வீக சக்தியை அதிலேயே தக்க வைப்பதற்கும் அந்த சக்தியை முழுமை பெற செய்கிறதுக்கும் ஹோமம் அல்லது அபிஷேகத்தாலோ நாம் அந்த கடவுளோட உருவ சிலையை தீண்டும் போது உயிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அந்த உயிர்ப்பு சக்தியினால் அந்த தெய்வீக சக்தி மூலம் நமக்கு நினைக்கும் செயல்கள் சரியாக செய்து முடிக்கிற வல்லமையை நமக்கு கிடைக்கிது. இதே போல் வீட்டில் வச்சுருக்கோம் தெய்வ சிலைகளுக்கும் தினமும் நம்ம அபிஷேகம் தீபார்த்தனை செய்துட்டு வரும் பொழுது நம்ம வீட்டில் வீடு முழுவதும் தெய்வீக சக்தி நிறைஞ்சு இருக்கும். நேர்மறை சக்தியை நீக்கி எதிர்மறை ஆற்றல்களை உண்டாக்கும் தன்மை கொண்டது. இந்த தெய்வீக சக்தியுடன் நாம் செய்ய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில் தான் நமக்கு முடியும். வீட்டில் உள்ள தெய்வ சிலைக்கு யார் வேண்டுமானாலும் அபிஷேகம் செய்யலாம். பெரியவர்களால் முடியாத பட்சத்தில் குழந்தைகளுக்கும் அபிஷேகம் செய்ய பழக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக நாம் அபிஷேகம் செய்யணும். விநாயகர் விக்கிரகம் இருந்தால் சதுர்த்தி திதியில் மட்டுமாவது அபிஷேகம் செய்யலாம். அல்லது மாதா மாதம் வருகிற சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம அபிஷேகமும் ஆராதனையும் கொடுக்கும்போது நம்மளோட சங்கடங்கள்லாம் தீரும். பாரம்பரியமாக ஹோமம் அல்லது யாகம் செய்கிறது நடத்தப்படுவது வழக்கம்தான். இது தனி நபராகவோ அல்லது ஒரு குடும்பத்துக்கு ஏற்படும் பிரச்சனைகளோ இல்லை நாட்டிற்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு கூட இது நம்ம இல்லையே நிறைய வகைகள் இருக்குது. நம்ம அன்றாட வாழ்வில் பல தடைகளையும் சோதனைகளையும் தாண்டி நாம் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்குன்னா நம்மளால் யூகிக்க முடியாத தடைகளும் திருஷ்டிகளும் நம்மளை பின்தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எதனால் நாம் பின்னடைகிறோம் அப்படின்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டும் இருப்போம். இதுக்கெல்லாம் நாம் ஹோமங்கள் செய்வதனால தெய்வ சக்திகள் பெற்று அனைத்திலும் வெற்றி பெற முடியும். முதலில் நாம் செய்கிற ஹோமம் கணபதி ஹோமம். எந்த ஒரு காரியமும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நாம் கணபதி ஹோமம் தான் ஆரம்பிப்போம். காரியங்கள் தடைப்பட்டு வந்தால் அப்போது நாம் கணபதி ஹோமம் செய்து எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகள் கிடைப்போம். அடுத்து நவகிரக ஹோமம். இந்த நவகிரக ஹோமம் நம்ம ஜாதகத்தில் பல கிரகங்களின் தோஷம் இருக்கும். அந்த கிரக தோஷங்களை நீக்கி வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் அடைய நவகிரக ஹோமமும் செய்கிறது நல்லது. சண்டி ஹோமம் பயம் மற்றும் தரித்திரத்தின் அதிலிருந்து விடுபடுற தைரியம் ஏற்படுற சண்டி ஹோமம் இருக்குது. சுதர்சன ஹோமம் நம்ம பகைவர்கள் அழிக்கவும் நமக்கு வேண்டாதவர்கள் வைத்த பில்லி சூனியம் ஏவல் தீய சக்திகளை அழிக்கிற சுதர்சன ஹோமம். இதுவும் சகல காரியங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். ருத்ரஹோமம். ருத்ரஹோமம் செய்ய கோபம் குறைந்து ஆயுள் விருத்தி ஏற்படும். மிருத்யுஞ்ச யோகம். இது மாந்தி கிரகமான சனி பகவானான மைந்தனுக்கு ஹோமம். இந்த ஹோமம் செய்கிறதுனால நமக்கு இருக்கிற தோஷங்கள் நீங்கவும் சாபங்கள் நீங்கிறதுக்கும் மிருத்யுஞ்ச யோகம் செய்கிறது நல்லது. புத்திர காமேஷ ஹோமம். புத்திர பாக்கியத்தை பெற நாம் புத்திர காமோஷ்டி யோகம் செய்கிறது நல்லது. சுயம்வர கலா பார்வதி ஹோமம். நீண்ட காலமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்க சுயம்வர கலா பார்வதி ஹோமம் செய்கிறது விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமைகள் நீங்கி செல்வம் வளம் அதிகரிக்க பொருளாதார உயர செய்யப்பட வேண்டிய ஹோமம் தான் லட்சுமி குபேர ஹோமம். திலகோமம். சனி பகவானால் ஏற்பட்ட தோஷம், இறந்தவர்களின் சாபத்தால் ஏற்பட்ட பாதிப்பை போக்க திலகோமம் செய்வது அவசியம். பிரித்யங்கிரா பிரம்மஹத்தி ஹோமம். பிரித்யங்கிரா ஹோமம்ன்றது எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுதலை தரவும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை நோய்களை நீக்கி நலம் பெற பிரித்யங்கிரா யோகம் ஹோமம் செய்கிறது நல்லது. பிரம்மஹத்தி ஹோமம். தொழில், வியாபாரம், வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளின் தொல்லை சூழ்ச்சிகளை நீக்கி எடுத்த காரியங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற பிரம்மஹத்தி ஹோமம் செய்வது நல்லது. கண் திருஷ்டி ஹோமம், கால சர்ப்ப ஹோமம். கண் திருஷ்டி ஹோமம் அதாவது தீயோர் கெட்ட குணம் படைத்தோரின் கண் திருஷ்டியால் குடும்ப அமைதி குலைதல், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுதல் நடக்கும். இது போன்ற கண் திருஷ்டி ஹோமங்களை நீக்கி காரியங்கள் வெற்றி பெற கண் திருஷ்டி ஹோமம் செய்கிறது நல்லது. கால சர்ப்ப ஹோமம். வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சோதனைகளில் வெற்றி பெறவும் திருமண தடை, உத்தியோகத்தில் இருக்கும் தடைகள் நீங்கி சாதனை செய்ய கால சர்ப்ப ஹோமம் நல்லது. இப்படி ஹோமம் பல வகைகள் உண்டு. ஹோமம் செய்வதால் இறைவனின் அருள் நமக்கு கிடைச்சி அந்த தெய்வீக சக்தி மூலம் நாம் நினைக்கும் செயல்கள் சரியாக செய்து முடிக்கிற வல்லமை கிடைக்கிது. யாக குண்டத்தில் நாம் எந்த கடவுளை குறித்து யாகம் செய்கிறோமோ அக்கடவுளுக்கு ஏற்ற பொருட்களை கொண்டு அக்னியை வளர்த்து மந்திரத்தை கூறிக்கொண்டே பொருட்களை அக்னியில் இட வேண்டும். இதனால் திருப்தி அடைந்து கடவுள் நம் எண்ணங்களை ஈடேற்றி தருவார் என்பது ஐதீகம். முதற் கடவுளான கணபதியை குறித்து பின் குல தெய்வத்தையும் யாகம் மேற்கொள்ளும்போது மட்டும்தான் நம்மளோட யாகத்தோட முழுமையான பலனை நாம் அடைய முடியும். ஹோமம் என்பது ஒரு சிறிய யாகம் ஆகும். இது ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு நாளுக்குள்ளே செய்யப்படுறது. ஹோமம் என்பதை தனிப்பட்ட மனிதர் அல்லது குறிப்பிட்ட நோக்கத்துக்காகவோ இல்லை தங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டி தன் வீட்டிலோ அல்லது ஒரு ஆலயத்திலேயோ செய்யலாம். அவரவர் சக்திக்கு ஏற்ப செலவு செய்து நடத்திக்கலாம். இதை ஒருவரேவும் நடத்தலாம், இல்லை பல பேராக நாம் சேர்ந்தும் இதை செய்யலாம். இறைவனே அக்னி ரூபத்தில் வந்து நாம் கொடுக்கும் ஆகுதிகளை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம்.
இவற்றில் வஸ்திரம், புஷ்பம், பழம் என நைவேத்திய பொருட்கள் உட்பட அனைத்தும் ஹோம குண்டத்தில் சமர்ப்பணம் செய்வார்கள். இந்த முறையில் யாகத்தில் இறுதியில் பட்டு துணியில் கொப்பரை முதலானதை மூட்டை கட்டி பூர்ணாகுதியை செய்வார்கள். இந்த முறையில் ஆபரணம் சமர்ப்பயாமி என்று சொல்லும்போது நம்மால் இயன்றா தங்கம், வெள்ளி முதலான எளிதில் உருகக்கூடிய, அதாவது பஸ்மமாகக்கூடிய பொருளை மட்டும்தான் நாம் அந்த யாக குண்டத்தில் சேர்க்கணும். பூர்ணாகதியின் போது மூட்டைக்குள்ளே இரும்பு, நிக்கல், அதாவது சில்லறை காசெல்லாம் போடுவது தவறுன்னு சொல்கிறாங்க. நாம் எந்த ஒரு பொருளை யாகத்தில் செலுத்தினாலும் அது நன்றாக எரிந்து சாம்பல் ஆகணும். அந்த ஹோம பஸ்பத்திலேயே நாம் இறைவனின் பிரசாதமாக நெற்றியில் இட்டு கொள்ள வேண்டும். ஒரு முறை ஆகூதியாக கொடுத்த பொருளை திரும்ப எடுத்துக்கொள்வது என்பது தவறான ஒன்று. ஆனால் இப்போ சமீப காலமாக உருவான ஒரு பழக்கமாக தான் இது, இந்த சில்லறை காசு போடுவது இருக்குது. ஹோமத்தில் போட போகிற காசுகளை நம்ம வீட்டிலையும் அலுவலகத்துலேயும் பணப்பெட்டியிலையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையாகவும் இருக்குது. இறைவனுக்கு நாம் ஆகுதியாக கொடுத்ததை திரும்ப எடுக்கக்கூடாது அப்படின்றது தான் ஒரு நல்ல பழக்கம். அப்படி தெரியாமல் போட்டிருந்தாலும் அதனை எடுத்து வச்சுக்கக்கூடாது. இறைவனுக்கு ஆகுதியாக அக்னியில் அளித்ததை திரும்ப எடுத்துக்கொண்டது போல் ஆகிரும் நம்ம செயல். ஹோம பிரசாதம் என்பது அதிலிருந்து நாம் இட்டுக்கொள்ளும் ரஷையும் அந்த சாம்பலுமே ஆகும். ஹோம குண்டத்திலிருந்து எடுத்து வடிகட்டிய சாம்பலை தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். அதனையே வாசற்படியிலையும் மஞ்சள் துணியில் கட்டி வைக்கலாம். ஹோமத்தில் ஆகுதி அளிக்கும் போது உடல் சுத்தியுடன் இருந்தாலும் தற்பையிலான மோதிரத்தை அணிஞ்சு கொள்வது நலம். இதன் மூலமாக மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வ வடிவிலான அக்கினி கதிர்களை நம்மளுடைய சரீரத்தில் கிரகித்து கொள்ள ஹோமத்திலிருந்து எழும் புகை தெய்வீக சக்தியுடையது. இதனால் இதனை முயன்ற வரைக்கும் நாம் சுவாசிக்க பழகிக்கணும். இந்த புகை உங்களுடைய இல்லத்தில் எழுப்பப்படுவதால் ஒரு மாதங்கள் வரை நம்ம வீட்டில் எதிர்மறை சக்திகள் நுழையாது. இதனால தான் ஆன்மீக பெரியோர்கள் மாதந்தோறும் எளிய முறையிலேயாவது நம்ம இல்லத்தில் ஹோமம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துவாங்க. ஹோம வழிபாடு என்பது பல்லாயிரக்கணக்கான அர்ச்சனை, ஆராதனை, அபிஷேகங்களில் பலன்களை தரக்கூடியது. ஹோமங்கள் என்பது நீண்ட நெடிய மந்திரங்களோட கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். எந்த ஒரு நற்காரியம் செய்யும் முன்பும் கணபதி ஹோமம், உடல் ஆரோக்கியத்திற்கு மிருத்யுஞ்சய ஹோமம், பொருள் நலம் சேர மகாலட்சுமி ஹோமம், எதிரிகள் பலமற்று போக சண்டியாக ஹோமம் என தீ வளர்த்து பிரார்த்தனை செய்தது நம் முன்னோர்கள் வழிவந்த மரபு தான். அதில் போடப்படுற பொருட்களும் காரண காரியங்களை தொகுத்துள்ளன. அப்படி நம்ம ஹோம குண்டத்தில் போடப்படுற பொருட்களும் அதனால் ஏற்படுற பலன்களும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கு ஏற்ப அமையும். விக்னங்களை நீக்கும் விநாயகருக்கும் ராகுவுக்கு பிடித்தது அருகம்புல்லும். இதனால் பூர்வ ஜென்ம வினைகளும் சர்வ இடையூறுகளும் நீங்கி காரியம் சித்தியடையும், கீர்த்தியும் புகழும் பெறலாம். சமித்துன்னா யாகத்தில் போடப்படுற சிறு சிறு மரங்களோட குச்சிகள், அந்த மரங்களோட குச்சிகளும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கறதா இருக்கும். ஆகையால் சமித்து அப்படின்னு சொன்னாலே அந்த சின்ன சின்ன குச்சிகளாக அதில் போடுறது தான் சமித்து. இத்தகைய ஹோமங்களில் பங்கேற்க வாய்ப்பு கிடைச்சா தவறாமல் கலந்து கொண்டு பயன் பெறலாம். ஒரு யாகம் நடத்துகிறோன்னா அந்த ஹோமத்தில் ஒரு 9 கலசம் அல்லது 11 கலசங்கள் வச்சு தான் யாகமே செய்ய ஆரம்பிப்பாங்க. இவ்வாறு நம்ம வேள்வி நடத்தி இதில் இந்த யாகத்தை நிறைவு செஞ்சதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க அந்த கலசத்தில் இருக்க புனித நீரை எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த கடவுளுக்கு நாம் வருடாபிஷேகம் பண்ணுறோமோ அந்த கடவுளுக்கு நம்ம இந்த புனித நீரால் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா நாம் அலங்காரம் பண்ணி தீபார்த்தனையெல்லாம் காமிச்சதுக்கப்புறமா நம்மால் என்ன முடியுமோ இயன்ற அளவுக்கு நாம் அன்னதானம் கொடுக்கும் பொழுது வருடா வருடம் நாம் இதை செய்யும் பொழுது அதை வருடாபிஷேகமாக நாம் இதை செய்யலாம். இது போல் நம்ம வீட்டில் முறைப்படி நம்ம வருடாபிஷேகம் செய்கிறதுக்கு வீட்டில் உள்ள கடவுள் சிலைக்கு நம்ம செய்யும்போது வீட்டில் உள்ள குடும்பத்தாருக்கும் அந்த குடும்பத்தை சுற்றி இருக்கிற உறவினர்களுக்கும் நன்மைகள் கிடைக்கும். இதே போல் தான் நம்ம கோயில்களிலும் வருடாபிஷேகம் செய்கிறதுனால அந்த நாட்டுக்கும் அந்த ஊருக்குமே பல நன்மைகளை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் வருடாபிஷேகம் செய்கிறோம். ஒவ்வொரு கோயில்லையும் வருடாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். வருடாபிஷேகம் நம்ம பிறந்த தேதி எப்படி நமக்கு ஒரு ஒரு வருடமும் வருகிறதோ அதே போல் தான் நாம் விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நடந்த நாளில் நாம் வருடாபிஷேகமாக நாம் இறைவனுக்கு நாம் செய்கிற ஹோமமும் அபிஷேகமும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரவும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் ஆயுள் அதிகரிக்கவும் நம்மளால் முடிந்தவரை ஒரு 30-50 பேருக்காவது அன்னதானம் போடலாம். அன்னதானம் போடுறதுனால நமக்கு மனம் அமைதி பெறும். அமைதி கிடைக்கிறதுனால நமக்கு இறைவனை அடைந்து முக்திக்கு வழிவகுக்கும். ஆகையால் இந்த யாகம் ஹோமம் இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு நாமளும் நல்வழி அடைவோம்.